குழந்தைகளுக்கான கணித செயற்பாடுகள். கூட்டல். ஒன்று கூட்டல் ஒன்று சமன் இரண்டு. ஒன்று கூட்டல் இரண்டு சமன் மூன்று. ஒன்று கூட்டல் மூன்று சமன் நான்கு. ஒன்று கூட்டல் நான்கு சமன் ஐந்து. ஒன்று கூட்டல் ஐந்து சமன் ஆறு. ஒன்று கூட்டல் ஒன்று எத்தனை?
இரண்டு.
ஒன்று கூட்டல் இரண்டு எத்தனை?
மூன்று.
ஒன்று கூட்டல் மூன்று எத்தனை?
நான்கு.
ஒன்று கூட்டல் நான்கு எத்தனை?
ஐந்து.
ஒன்று கூட்டல் ஐந்து எத்தனை?
ஆறு.
கழித்தல். ஒன்று கழித்தல் ஒன்று சமன் பூஜ்ஜியம். இரண்டு கழித்தல் ஒன்று சமன் ஒன்று. மூன்று கழித்தல் ஒன்று சமன் இரண்டு. நான்கு கழித்தல் ஒன்று சமன் மூன்று. ஐந்து கழித்தல் ஒன்று சமன் நான்கு. ஒன்று கழித்தல் ஒன்று எத்தனை?
பூஜ்ஜியம்.
இரண்டு கழித்தல் ஒன்று எத்தனை?
ஒன்று.
மூன்று கழித்தல் ஒன்று எத்தனை?
ரெண்டு.
நான்கு கழித்தல் ஒன்று எத்தனை?
மூணு.
ஐந்து கழித்தல் ஒன்று எத்தனை?
நாலு.
பெருக்கல். ஒன்று பெருக்கல் ஒன்று சமன் ஒன்று. ஒன்று பெருக்கல் இரண்டு சமன் இரண்டு. ஒன்று பெருக்கல் மூன்று சமன் மூன்று. ஒன்று பெருக்கல் நான்கு சமன் நான்கு. ஒன்று பெருக்கல் ஐந்து சமன் ஐந்து. ஒன்று பெருக்கல் ஒன்று எத்தனை?
ஒன்று.
ஒன்று பெருக்கல் இரண்டு எத்தனை?
இரண்டு.
ஒன்று பெருக்கல் மூன்று எத்தனை?
மூன்று.
ஒன்று பெருக்கல் நான்கு எத்தனை?
நான்கு.
ஒன்று பெருக்கல் ஐந்து எத்தனை?
ஐந்து.
வகுத்தல். ஒன்று வகுத்தல் ஒன்று சமன் ஒன்று. இரண்டு வகுத்தல் ஒன்று சமன் இரண்டு. மூன்று வகுத்தல் ஒன்று சமன் மூன்று. நான்கு வகுத்தல் ஒன்று சமன் நான்கு. ஐந்து வகுத்தல் ஒன்று சமன் ஐந்து. ஒன்று வகுத்தல் ஒன்று எத்தனை?
ஒன்று.
இரண்டு வகுத்தல் ஒன்று எத்தனை?
இரண்டு.
மூன்று வகுத்தல் ஒன்று எத்தனை?
மூன்று.
நான்கு வகுத்தல் ஒன்று எத்தனை?
நான்கு.
ஐந்து வகுத்தல் ஒன்று எத்தனை?
ஐந்து.
இது போல் மேலும் பல வீடியோவில் சந்திப்போம். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.